ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உயிரென்பது நீயடி நாவல் பகுதி 1. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். மேகாலயா மாநிலத்தில் இருக்கும் சிரப்புஞ்சி இப்போது சோக்ரா என்று அழைக்கப்படுகிறது. உலகிலேயே அதிக மழை பெறும் இடம் என்ற பெயரை இப்போது மௌசின்றத்திற்கு தாரை வார்த்து கொடுத்தாலும் உலகிலேயே ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் இடங்களில் இதுவும் ஒன்று அல்லவா? இந்த இடத்தின் அழகை வர்ணிக்க நா ஒன்று போதாது, அழகை ரசிக்க கண்கள் இரண்டு போதாது. எப்போதும் மழை சாரலாகவே தூவிக்கொண்டிருக்கும் அழகான மிகவும் ரம்யமான சூழலை கொண்ட இடம். நேற்று குடையோடு வந்த சிரஞ்சீவி இன்று மழைச்சாரலில் நனைந்தபடியே ஜர்க்கின் மட்டும் அணிந்து இயற்கையை ரசிக்க வந்துவிட்டான். மேகாலயா அவனுக்கு புதிய இடம் ஆனதாலோ என்னவோ ஜலதோஷம் பிடித்துக் கொண்டது. அது அடுத்தவரை தாக்காமல் இருக்க முகக்கவசம் அணிந்திருந்தான். லிவிங் ரூட் பிரிட்ஜின் மீது இரு கைகளையும் பாக்கெட்டில் திணித்து நின்று கொண்டிருந்தவன் கீழே சலசலத்து ஓடும் நீரோடையையும் அதன் அருகில் இருக்கும் குகைகளையும் கண்டு ரசித்துக் கொண்டிருக்க வழக்கத்திற்கு மாறாக மழை சிறிது வேகமாக பெய்ய ஆரம்பித்து விட்டது. குடையில்லாமல் வந்தவர்கள் ஓட ஆரம்பித்துவிட அந்த மழையையும் ரசித்தபடி மெதுவாக நடக்க ஆரம்பித்தான் சிரஞ்சீவி. மழையின் வேகம் இன்னும் அதிகமாக சாரல் அவன் முகத்தை நோக்கி வீச நடையின் வேகத்தை மெல்ல அதிகமாக்கி குடைகளில் தனியாக செல்வோரின் குடைகளுக்குள் புகுந்தும் சிறிது தூரம் அவர்களோடு பேசியபடியே நடந்தும் ஒவ்வொரு குடையாக தாவி தாவி சென்று கொண்டே இருக்க மழை இப்போது தன் வேகத்தை குறைத்துக் கொண்டது. மீண்டும் இயற்கையை ரசித்தபடி மெல்ல நடக்க ஆரம்பித்தான். பகலில் இப்படி மழை பெய்வதில்லை, சாரலாக மட்டுமே தூவிக்கொண்டிருக்கும். இரவு நேரங்களில் மட்டுமே பலமாக பெய்யும். அதனால் மக்களின் அன்றாட வாழ்க்கை அதிகம் பாதிக்கப்படுவதில்லை. வருடத்தில் 180 நாட்களும் மழை பொழிவதால் இயற்கை அன்னை இந்த இடத்திலேயே தன் ஆட்சியை அமைத்துக் கொண்டு அரசாங்கம் நடத்துகிறாள். எங்கும் பச்சை பசேல் என்று என்ன ஒரு அழகு. சிரஞ்சீவியின் மனம் இயற்கையோடு ஒன்றி ஆனந்த நடனம் ஆடிக்கொண்டிருக்க எதிர்பாராது மீண்டும் மழை பெய்ய அது ரசனையை கலைக்க குடைகளில் தனியாக செல்வோரை நோக்கி அவன் விழிகள் ஓட அது சுடிதார் அணிந்த ஒரு பெண் தனியாக குடையில் செல்கிறாள். ஓடி வந்து அந்த குடைக்குள் புகுந்தவனை மிரட்சியோடு பார்த்த அந்த மான் விழியாளின் கண்களை கண்டு அவன் திகைத்தான். கண்களா என்ன, அப்பப்பா கூரம்புகள்! நெற்றியில் வீழ்ந்து கிடக்கும் கூந்தல் கூட அவள் அழகை மெருகேற்றுகிறதோ?
அவன் விழிகள் சற்று கீழே இறங்கியது. மூக்கென்றால் இது அல்லவா மூக்கு, கன கச்சிதமாக அளவெடுத்து செய்தாற் போன்று. அவன் விழிகள் இன்னும் சற்று கீழே இறங்கியது. செரி பழங்களாக பளபளக்கும் சாயம் பூசா செவ்விதழை ரசித்தான். சற்றே விழிகளை கீழே இறக்கியவன் சங்கு போன்ற கழுத்து வழியாக உமிழ்நீர் இறங்கி செல்வதைக் கண்டு பயந்து விட்டாள் என்பதை புரிந்து கொண்டு விழிகளை உயர்த்தி அவளை பார்த்தான். கோதுமை நிறத்தில் செதுக்கிய சிற்பமா என்ன? அவள் விழிகளில் இப்போதும் பயம். தீவிரவாதி என்று நினைத்து விட்டாளோ? முகக்கவசமும் அல்லவா அணிந்திருக்கிறான். யார் நீங்க? ஆங்கிலத்தில் அவள் கேட்க, நான் சாரி, உங்களுக்கு தமிழ் தெரியாதுல்ல, நான் ஒரு டூரிஸ்ட். அவனும் ஆங்கிலத்தில் பதிலளிக்க, ஏன் என்னுடைய குடைக்குள்ள நுழைஞ்சீங்க? அவளும் ஆங்கிலத்தில் கேள்வியை தொடர, சாரி, வேணும்னே நுழையல, மழை அதிகமாயிடுச்சு, மழைக்கு பயந்து உங்க குடைக்குள்ள நுழைஞ்சிட்டேன். நான் ஒரு இளம் பெண் ஆனதால மழையை காரணம் காட்டி என்னுடைய குடைக்குள்ள நுழைஞ்சிட்டீங்க, அப்படிதானே? சாரி சாரி, உங்க சந்தேகம் நியாயமானதே ஆனாலும் தப்பான எந்த நோக்கமும் எனக்கு இல்ல, அதுதான் உண்மை. ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் அனுமார் கிடையாது, மனசுக்குள்ள இருக்கிறத கிழிச்சு திறந்து காட்ட குறும்பாக கூறியவன் அடுத்த குடை வந்ததும், ஓகே பாய், போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லியே ஆகணும். அவள் புரியாமல் அவனை பார்க்க, உங்ககிட்ட ஆழமயக்கிற அழகு கொட்டி கிடக்கு. இந்த இயற்கை மாதிரி செயற்கையா உங்ககிட்ட எதுவும் இல்ல, ஒரு லிப்ஸ்டிக் கூட. I like it. கண் சிமிட்டி விட்டு அடுத்த குடைக்கு தாவியவன் மெல்ல திரும்பி அவளை பார்த்தான். அவள் முகம் பளிச்சென்று மலர்கிறது. இதழ்களில் ஒரு அழகான புன்னகையும் உதயமாக நெற்றியில் கலைந்து கிடக்கும் கூந்தலை மெல்ல சரி செய்தபடியே தலையை இருபுறமும் அசைத்து அவன் வார்த்தைகளை ரசித்தபடி நடந்தவள் அவன் திரும்பி தன்னை பார்க்கிறான் என்று கண்டதும் இன்னும் மலர்ந்தாள். Thank you உரக்க அவள் கூற, எதுக்கு? என்ன புகழ்ந்து பேசினதுக்கு? உண்மைக்கு பேரு புகழ்ச்சி இல்ல, நான் அழகில்லாது எனக்கே தெரியும் அப்படின்னு யார் சொன்னது? இதுவரைக்கும் நான் அழகுன்னு யாரும் சொன்னதில்ல. கண் இருக்கிற யாரும் உங்களை பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன். அவன் இப்போது ஒரு முதியவரோடு நடந்து செல்ல அவள் வேகமாக வந்து அவனை எட்டி விட்டாள். நீங்க பொய் சொல்றீங்க, நான் அழகில்லைன்னு எனக்கு தெரியும். நீங்க அழகில்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் வெள்ளையா இல்லையே. வெள்ளத்தோல் தான் அழகுன்னு சொல்றவன் முட்டாள். வெள்ளைன்றது அழகில்ல, அது ஒரு நிறம் மட்டும்தான். வெள்ளத்தோல் மட்டும்தான் அழகுனா பச்சை பசேல் நீங்க காட்சி அளிக்கிற இந்த இயற்கை அன்னை கூட அழகில்லதான். வெள்ளத்தோல் அவங்களுக்கு இல்லையே. குறும்பாக அவன் கூற, thank you. இந்த thank you எதுக்கு? ஒரு தாழ்வு மனப்பான்மையோட வாழ்ந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு கூட இதயத்துல பலத்த அடி. அந்த காயத்தை போக்கிக்க தான் இந்த இயற்கையோடு சேர்ந்து இப்படியே நடந்து வந்துட்டு இருந்தேன். உங்க வார்த்தைகள் என்னுடைய தாழ்வு மனப்பான்மையை போக்கிடுச்சு. எனக்குள்ள ஒரு புது தெம்பை கொடுத்திருக்கு.
குட். முதல்ல உங்க தாழ்வு மனப்பான்மைய மூட்டை கட்டி வச்சுட்டு உங்க அழக முதல்ல நீங்க ரசிக்க முயற்சி பண்ணுங்க. மத்ததெல்லாம் தானா மாறிடும். Thank you. Okay, இனியும் இதே மாதிரி தற்செயலா எங்கேயாவது சந்திக்கலாம். எங்க தற்செயலா சந்திக்கிறது? உங்க முகமே எனக்கு தெரியல, மாஸ்க் போட்டு மூடி இருக்கீங்களே. பரவாயில்ல, நான் உங்க முகத்தை பார்த்துட்டேன்ல. இனி எங்கேயாவது சந்திச்சா கண்டிப்பா வந்து பேசுறேன். அடுத்த குடைக்கு தாவியவன் சிறிது தூரம் சென்ற பின் அடுத்த குடைக்கு தாவி இப்படியே தாவி தாவி அந்த அழகியின் கண்ணிலிருந்து மறைந்தான். மறுநாள் காலை சிரஞ்சீவி நோகலிகை அருவியின் அழகை ரசிக்க அங்கு வந்தான். இரண்டாம் முறை அங்கு வருகிறான். நோகலிகை அருவியின் அழகை அவன் ரசித்தபடியே நடந்து வந்தான். இன்று அவன் முகக்கவசம் அணியவில்லை. அப்போதுதான் அவன் எதிரே அந்த அழகி நோகலிகை அருவியின் அழகை ரசித்தபடி நடந்து வருகிறாள். அவளை கண்டதும் அவன் முகம் மலர்ந்தது. ஒரு ஹலோ சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளதான் முதலில் நினைத்தான். ஆனால் தான் அவளிடம் வழுகிறோமோ என்று அவள் நினைத்துவிடக் கூடாது அல்லவா? அதனாலேயே அந்த எண்ணத்தை கைவிட்டான். பார்த்தால் தென்னிந்திய பெண் போன்றுதான் இருக்கிறாள். மேகாலயா மக்களை கண்டால் சட்டென்று கண்டுபிடித்து விடலாம். நேபாளின் அருகில் இருப்பதாலோ என்னவோ நேபாள் மக்களின் சாயல் இவர்களுக்கும் உண்டு. இவளிடம் அப்படி ஒரு சாயல் இல்லை. வடநாட்டு பெண் போன்றும் தெரியவில்லை. தென்னாடுதான், ஆனால் தமிழ் இல்லை. தமிழாக இருந்திருந்தால் நேற்றே தெரிந்திருக்கும். அவன் தமிழில் பேசும்போது நானும் தமிழ்தான் என்று கூறியிருப்பாளே. அப்படி என்றால் அவள் தமிழ் இல்லை. ஏனென்று தெரியவில்லை, இவளிடம் ஒரு ஈர்ப்பு. காதலில் வீழ்ந்து விடுவோமோ என்ற பயமும் அவன் மனதில் இருக்கவே செய்கிறது. அதனாலேயே அவளை தவிர்ப்பதுதான் நல்லது என்று அவனுக்கு தோன்றியது. காதல் ஒன்றும் தவறில்லைதான். ஆனால் நீங்க கை காட்டுற பொண்ணதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், தைரியமா எனக்கு பொண்ணு பாருங்க என்று அப்பா அம்மாவிடம் கூறிவிட்டு அல்லவா மேகாலயா கிளம்பினான். தங்கையின் திருமணம் முடிந்து 2 மாதங்கள் ஆகிவிட்டது. தம்பியும் வேலை தேடிக்கொண்டான். Bank manager. சிரஞ்சீவியின் திருமணம் முடிந்துதான் அவன் திருமணம். அண்ணா, நம்ம மாமா மக எனக்காக வெயிட்டிங் தெரியும்ல, என்ன ரொம்ப கஷ்டப்படுத்தாம நீ சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லதா இருக்கும் என்று அவனை அடிக்கடி அவசரப்படுத்துகிறான் தம்பி சைதன்யா. அவனுக்காகவே உடனே திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டாகிவிட்டது. வீட்டில் பெண் பார்க்கும் படலம் படுவேகமாக நடந்தேறிக் கொண்டுதான் இருக்கிறது. சைதன்யா சுஜியை காதலிக்கிறான். உனக்காவது நாங்க பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற ஒரு பாக்கியம் கிடைக்குமா? அம்மா ஏக்கத்தோடு கேட்க, நான் யாரையும் காதலிக்கலம்மா, நீங்க எந்த பொண்ணை கை காட்டுறீங்களோ அந்த பொண்ணு கழுத்துலதான் நான் தாலி கட்டுவேன், தைரியமா எனக்கு பொண்ணு பார்க்கலாம் என்று கூறிவிட்டதாலேயே இந்த அழகியிடம் சிக்க வேண்டுமா என்று யோசித்தான். எதிரே நடந்து வருபவள் அவனை நெருங்கிவிட்டாள். சிரஞ்சீவி அவளை கண்டும் காணாதவனாக நடந்தான். ஆனால் அவளுக்கு அவன் மீது சந்தேகம் வந்து விட்டதோ என்னவோ, பல முறை கூட்டத்தின் இடையிலும் அவனை அவள் விழிகள் தேடி கண்டுபிடிப்பதை அவன் கண்டான். ஆனாலும் அவளை கண்டும் காணாதவனாக தாண்டி சென்று விட்டான். அவளை மட்டுமல்ல, அவளிடம் ஏற்பட்ட ஈர்ப்பையும் சேர்த்துதான் தாண்டி சென்றான். இன்றோடு அவனது சுற்றுலா முடிகிறது.
நாளை வேலையில் சேர்ந்தாக வேண்டும். சிரஞ்சீவி IPS civil சர்வீஸில் தேர்ச்சி பெற்று IPSஐ தேர்ந்தெடுத்தவன் தன் பயிற்சி காலத்தை முடித்துக்கொண்டு மேகாலயா மாநிலத்தில் நியமிக்கப்பட்டதும் மார்ச் 20 அன்று வேலைக்கு சேர்ந்தால் போதும் என்றிருக்க மேகாலயாவை சுற்றி பார்க்கவும் அங்கு வசிக்கும் மக்களை பற்றியும் அவர்களது மொழிகளை பற்றியும் அறியும் ஆவலில் 2ஆம் தேதியே கிளம்பிவிட்டான். இன்று மார்ச் 19, நாளை அவன் வேலையில் சேர்ந்து விடுவான். இந்த சிறிது நாட்களிலேயே மேகாலயா மக்கள் பேசும் காரோ மற்றும் காசி மொழிகளில் சில வார்த்தைகளை கற்றும் கொண்டான். 6 மாதங்கள் ஓடிவிட்டது. சிரபுஞ்சியில் எதிர்பாராத பெருமழையால் பிரளயமே வந்துவிட்டது. சிறு வீடுகளிலும் குடிசைகளிலும் தங்கியிருந்தவர்கள்தான் அதிகமாக பாதிக்கப்பட்டனர். அந்த இடமே ஒரு தனி தீவாக மற்ற இடங்களிலிருந்து பிரிந்து போனது. காவல்துறையும் இராணுவமும் இணைந்து வெள்ளத்தில் சிக்கிய மக்களை காப்பாற்றி பாதுகாப்பாக பள்ளிகளில் கொண்டு வந்து சேர்த்தனர். ஆனால் இன்று இரவோடு இரவாக பள்ளியும் மூழ்கிவிடும் என்ற நிலை. என்ன செய்வது என்று அறியாது அதிகாரிகள் திகைக்க, ஆமா, நாம எல்லாரும் இங்க உயிரை பணயம் வச்சுட்டு இங்க இருக்கிற மக்களுடைய உயிருக்காக போராடிட்டு இருக்கோம். வெள்ளம் வேற பள்ளியையும் மூழ்க போகுது. என்னவோ நீதி நியாயம் நேர்மைன்னு பேசுவானே IPS Chiranjeevi, எங்க அவனை காணோம்? இது அவன் ஏரியா தானே? வேலையில சேர்ந்த கொஞ்ச நாள்லயே காரோ குன்றுகள்ல வசிக்கிற தீவிரவாதிகளோட சமரசம் பண்ணிக்கிட்டு தீவிரவாதத்தை விட்டுடுங்க, உங்களுக்கு நல்ல வேலை வாங்கி கொடுக்கறேன்னு எல்லாம் சொல்லி அவங்கள சில பேருடைய மனசை மாத்தி அவங்களுக்கு வேலையும் வாங்கி கொடுத்த உத்தமனாச்சே, எங்க ஆளையே காணோம்? எங்க வெள்ளத்துல மூழ்கி செத்துடுவேனோன்னு பயந்து ஓடி போயிட்டானா ஊருக்கு? கமிஷனர் கணேஷ் கோபமாக ஹிந்தியில் அருகில் நின்று கொண்டிருந்த இன்ஸ்பெக்டர் சுஷாந்திடம் கேட்க, ஆங்காங்கே அமர்ந்திருக்கும் மக்களை பார்த்து திருதிருவென்று விழித்த இன்ஸ்பெக்டர், சார் கொஞ்சம் மெதுவா பேசுங்க. நான் யார பாத்திய பயப்படணும்? நான் ஏன் மெதுவா பேசணும்? அந்த சிரஞ்சீவி வேலையில இருக்கானா இல்ல லீவ் எடுத்துட்டு ஊருக்கு போயிட்டானா? சார் கொஞ்சம் அந்த பக்கம் வாங்க. நீங்க இப்படி சத்தமா பேசுனீங்க இங்க கூடியிருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்து உங்களை அடிச்சு துவைச்சு காய போட்டுடுவாங்க. என்னையா பயமுறுத்துற? ஏன் இவங்க என்ன அடிச்சு துவைச்சு காய போட போறாங்க? அந்த பக்கம் வாங்க, நான் சொல்றேன். கமிஷனரை அழைத்து கொண்டு ஒரு ஓரமாக சென்று நின்றார் இன்ஸ்பெக்டர் சுஷாந்த். என்னையா பிரளயத்துக்கு பயந்து அவன் லீவ் போட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கானா? அதையே இப்படி ரகசியமா கூட்டிட்டு வந்து சொல்ற? அந்த மக்கள் முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே? அவன் தான் இவங்களுக்கெல்லாம் ஹீரோவாச்சே. வேலையில சேர்ந்து 6 மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள அவனுக்கு பேரு புகழ் பட்டம். நானும் செத்து செத்து வேலை பாக்குறேன்யா, ஒரு நல்ல பேரு இன்னைக்கு வரைக்கும் என்னால வாங்க முடியல.
புரியுது, உங்க பொறாமை எனக்கு புரியுது. ஆனா நீங்க இப்படி சத்தமா பேசுறது உங்க உடம்புக்கு நல்லதில்ல. யோ, கொஞ்ச நேரமா இதை தானே சொல்லிட்டு இருக்க, விஷயம் என்னன்னு சொல்லியா? சொல்றேன் சார். அது வழியாக ஒரு மூதாட்டி நடந்து செல்ல, அவங்க போட்டும் அப்புறம் சொல்றேன். பொறுமை இழந்த கமிஷனர் கோபமாக இன்ஸ்பெக்டரை பார்த்தார். பகுதி 1 நிறைவடைந்தது. பகுதி 2 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.